இசை ஹராம். ஐம்பது பேர் உங்கள் ஸ்டேட்டஸை பார்ப்பார்கள் என்றால், அறுபது பேர் பார்ப்பார்கள் என்றால், அந்த இசையை கேட்பார்கள் என்றால், நாளை மறுமையில் அல்லாஹுக்கு முன்னால் அவர்கள் வருவார்கள். யா அல்லாஹ், இந்த பாவத்தை செய்வதற்கு, இந்த சினிமாவை கேட்பதற்கு, இந்த இசையை கேட்பதற்கு இவன்தான் காரணம் என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் சொல்லுவார்கள். அவர்கள் கேட்டதற்கும் பாவம் உண்டு, கேட்க வைத்தவர்களுக்கும் பாவம் உண்டு. சினிமாவை ஷேர் பண்ணுகிறீர்கள், ஒரு நல்ல கருத்து என்று சொல்லி இசையை கொண்டு போட்டீர்கள் என்றால் நல்ல கருத்துக்கு நன்மை கிடைக்கும் என்று நினைத்து விடாதீர்கள். பாலுக்குள்ள ஒரு ஒரு கிளாஸ் பாலுக்குள்ள ஒரு சொட்டு நஞ்சை போட்டால் குடிப்பீர்களா? மரணித்து விடுவோம் என்ற பயம். ஆனால் ஒரு நல்ல கருத்துக்குள்ள இசை, அது ஆங்கிலத்தில் இருந்தாலும் சரி, அரபில இருந்தாலும் சரி, அரபியில் இருக்கிறது இசை ஹலாலாகி விடுமா? இல்லை. இசையை ஹலாலாக்கியது யார்? நீங்க ஸ்டேட்டஸ்ல போடுவீங்க, ஒரு ஆள் பாப்பாங்களா, நூறு பேர் பாப்பாங்களா, எல்லாருடைய பாவத்தையும் நீங்கள் சுமந்து கொள்வீர்கள்.